Puratchitamilar எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.
இன்றைக்கு நம்ம பகுதியில் இருக்கிற எல்லாம் பாயுது, காவிரி நதிநீர் தான் பாயுது. அந்த நதி நீரை மீட்டு கொடுத்த பெருமை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு உண்டு. 50 ஆண்டு காலம் நீதிமன்றத்திலே சட்ட போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுதுதான் விவசாயிகளுடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றுகின்ற விதமாக சட்ட போராட்டத்தின் மூலமாக நம்முடைய விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டிய நீரை சட்டப்படி உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக தீர்ப்பை பெற்று நம்முடைய விவசாயிகளுக்கு நீரை பெற்று தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். பெற்று தந்தமில்ல. அது மட்டுமல்ல, இன்றைக்கு மேட்டூரிலே திறக்கப்படுகின்ற நீர் கடலிலே போய் கலக்கின்ற வரை அந்த நீர் சுத்தமான நீராக இருக்க வேண்டும். அந்த ஆற்று தண்ணி, காவிரி ஆற்று தண்ணீரை தான் 20 மாவட்ட மக்கள் குடிநீர் ஆதாரமாக இருக்கின்றது. அந்த குடிநீர் மாசுபடுகிறது. இன்றைக்கு மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படுகின்ற நீர் இரண்டு கரையின், காவிரி கரையின் இரண்டு பகுதியிலும் இருக்கின்ற நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற அசுத்த நீர் காவிரி நதியிலே கலக்கின்றது. இதனால் நதி நீர் மாசடைகிறது. இதை தூய்மைப்படுத்த வேண்டும் என்பதற்காக நான் முதலமைச்சர் இருக்கின்ற பொழுது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து கோரிக்கை வைத்தேன். நீங்க எப்படி கங்கையில தூய்மைப்படுத்துறீங்களோ அதுபோல காவிரி ஆற்று தண்ணீரை தூய்மைப்படுத்துவதற்கு ஒரு திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம், அதை நிறைவேற்ற வேண்டும் என்று அவரிடத்திலே கோரிக்கை மனு கொடுத்தேன். அப்பொழுது அவர் ஏற்றுக்கொண்டு நாடாளுமன்றத்தினுடைய இரு அவை கூட்டு கூட்டத்திலே மேதகு குடியரசுத் தலைவருடைய உரையிலே இடம்பெற செய்து அறிவித்து, அதற்கு பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விட்டது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு கிடப்பிலே போட்டு விட்டார்கள். அதை நான் பல முறை சட்டமன்றத்திலே தெரிவித்தேன். நடந்தாய் வாழி காவிரி திட்டம் ஒரு அற்புதமான திட்டம். காவிரி நதிநீர் மற்றும் பல உபநதியிலிருந்து வருகின்ற நீர் காவிரி ஆற்றிலே கலக்கி நீர் மாசுபடுகிறது. இதனால் குடிக்கிற தண்ணீர் நம்முடைய அசுத்தமான நீரை குடிக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. இதனால் நம்முடைய உடல்நிலை பாதிக்கப்படுகிறது, விவசாய பயிர்கள் பாதிக்கப்படுகிறது. ஆகவே இதற்கு ஒரு அற்புதமான திட்டம் நடந்தாய் வாழிக்கு காவிரி திட்டத்தை நாங்கள் மத்திய அரசிடத்திலே கொடுத்திருக்கின்றோம். அதை நீங்கள் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், ஆனால் சட்டமன்றத்தில் ஏளனமாக சிரிச்சாங்க. ஆனால் நாங்கள் தொடர்ந்து மத்திய அரசுக்கு ஆளுகின்ற கட்சியில் இல்லையாவிட்டாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து வைப்பதிலே முதல் கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
அதன் அடிப்படையிலே மத்திய அரசுக்கு இதை முழுமையாக தெரிவித்து அழுத்தம் கொடுத்து இந்த ஆண்டு நடந்தாய் வாழி காவிரி திட்டத்தை மத்திய அரசு அனுமதிச்சு சுமார் 11,500 கோடி இந்த திட்டத்திற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக இந்த காவிரி ஆற்றில் வருகிற தண்ணி, பவானிசாகர் அணையிலிருந்து வருகின்ற தண்ணி, நொய்யல் ஆற்றிலிருந்து வருகின்ற தண்ணி, அமராவதி ஆற்றிலிருந்து வருகின்ற தண்ணி மற்றும் பல்வேறு கிளை ஆறுகள் ஓடையிலிருந்து வருகின்ற அந்த அசுத்த நீரெல்லாம் அங்கே இருக்கின்ற சுத்தகரிப்பு முனையிலுமாக சுத்தகரித்து அந்த ஆற்றிலே விட்டு நல்ல குடிநீர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தந்த கட்சி அண்ணா திமுக கட்சி, அண்ணா திமுக அரசாங்கம். இது பல பேருக்கு தெரியாது, அதனால் இதை குறிப்பிடுகிறேன். ஆக மக்களுக்கு எந்தெந்த விதத்திலே, நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்தெந்த விதத்திலே உதவி செய்ய முடியுமோ அந்த அத்தனை விதத்திலும் அண்ணா திமுக அரசு நடவடிக்கை எடுத்து நான் மக்களுக்கு உதவி செய்த அரசு அண்ணா திமுக அரசாங்கம். நடந்தாய் வாழி காவிரி திட்டம் அற்புதமான திட்டம். அந்த திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு 950 கோடி ஒதுக்கப்பட்டிருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் குறிப்பிட்ட நிதி ஒதுக்கி அந்த திட்டம் நிறைவேறுகின்ற பொழுது காவிரியில் மேட்டூர் அணையில் திறக்கப்படுகின்ற நீர் எப்படி இருக்குதோ அதே போல் இந்த மணச்சநல்லூர் பகுதியில் இருக்கிற நம்முடைய ஆற்றங்கரையில் இருக்கிற நீர் அற்புதமாக தூய்மையான நீராக இருக்கும். அதனால் பயிர்கள் செழித்து வளர்ந்து நல்ல விளைச்சல் கொடுக்கும். தூய்மையான நீரை பருகுவதால் நமக்கு உடலிலே எந்த பாதிப்பும் ஏற்படாது. இதுதான் அண்ணா திமுக அரசுடைய திட்டம். அண்ணா திமுக கட்சியினுடைய நீண்டகால தொலைநோக்கு திட்டத்தின் அடிப்படையிலே இந்த திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறோம். அதே போல விவசாயிகள் உழவன் செயலி, இன்றைக்கு ஒரு பயிர் நெற்பயிர் இருக்குது, அதில் ஏதாவது இலை புழு தாக்கும், தண்டு புழு தாக்கும். அப்பொழுது அதை அப்படியே செல்ல பிடிச்சி அனுப்பிச்சிக்கலாம். அதுக்கு என்ன மருந்து தெளிக்கலாம்னு வரும் உழவன் செயலி, அதையும் கொண்டு வந்து அண்ணா திமுக ஆட்சி. அதோட நம்முடைய விலை பட்டியல் எந்தெந்த பகுதியில் கூட்டுறவு சங்கத்தில் எழுது மார்க்கெட் கமிட்டியில் எந்தெந்த பகுதியில் என்னென்ன விலை இருப்பது அதிலே தெரியும். சீதோசனம் இல்லை, மழை வருமா வராதா அதிலேயே உழவன் செயலியே பார்த்துக்கலாம். இதையெல்லாம் நம்முடைய விவசாய பெருமக்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட திட்டம் என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்ட விளைகின்றேன்.
Puratchitamilar எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.